இது இந்தியன் ரைனோ இல்லைங்க, இது வந்து ஆஃப்ரிக்கன் ரைனோசரஸ். ஜூவில் இந்த ஒட்டகச்சிவிங்க பார்க்குறதுக்கே ஒரு த்ரில்லிங்காக இருக்குங்க. பாருங்கள் பக்கமாக எப்படி இருக்குது பார்த்தீங்களா? முன்னாடி நம்ம இந்தியன் எலிஃபெண்ட் பார்த்தாங்க, இது பார்த்திங்கன்னா ஆப்பிரிக்கா யானைங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு கரடி பாருங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கு. ஒரு பெரிய கட்டைங்க, அதை எடுத்து கடிச்சிக்கிட்டு இருக்குது அப்படியே வச்சு. ஜூவில் வேலை செய்கிறவர் போல இருக்குங்க. அவர் அப்படியே அந்த சோளத்தட்டை தூக்கி தூக்கி போடுறாரு பாருங்கள். அந்த நீர் யானைக்கு உணவு போல இருக்குது இன்றைக்கி. இப்போது பாருங்கள், தெரியுதுங்களா? புலி பாருங்கள் படுத்திருக்கு கடைசியில். அடுத்த மிருகம் பார்த்தீங்களா, கிங் ஆஃப் அனிமல்ஸுங்க, லயன் தான், சிங்கம் தான் பார்க்க போகிறோம் இங்கே. இந்தியன் ரைனோசரஸுங்க எப்படி இருக்குது பாருங்கள். இந்திய காண்டாமிருகம் சாப்பிடுது எடுத்து பக்கமாக காமிக்கிறேன் பாருங்கள். சைஸ் பிரம்மாண்டமாக இருக்குங்க. இந்த ஜூ பார்த்தீங்கன்னா மைசூர் பேலஸ்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி எங்கே ட்ராவல் பண்ணுறோன்னா தென்னிந்தியாவிலே மிகவும் பிரபலமான பெரிய ஜூங்க மைசூர் ஜூக்கு தான் வந்திருக்கோம். இந்த மைசூர் ஜூவோட அஃபிஷியல் நேம் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க பாருங்கள், ஸ்ரீ சாமராஜேந்திரா ஜுவாலஜிக்கல் கார்டன். இந்த ஜூ பார்த்தீங்கன்னா ஒரு 135 வருஷம் பழமையான ஜூங்க. இதை 1892ஆம் வருஷம் வந்து கட்டி ஓப்பன் பண்ணது பார்த்தீங்கன்னா மைசூர் மகாராஜாங்க. 23வது மகாராஜாவான சாமராஜேந்திர உடையார் தான் இதை ஓப்பன் பண்ணார். அதனால தான் இந்த ஜூவுக்கு வந்து அவரோட பேரே வச்சுட்டாங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பித்தப்போ வெறும் 10 ஏக்கரா இடத்துல ஆரம்பிச்சதுங்க ஏரியாவில். இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணி 150 ஏக்கரா கிட்டத்தட்ட வந்துருச்சுங்க. அவ்வளோ பெரிய ஜூ ஆகிடுச்சு. முதல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த என்ட்ரன்ஸ் இதுலேயே அப்படியே உள்ளே போகலாங்க. இப்போல்லாம் ரொம்ப டிராஃபிக் ஆகுதுன்னு இந்த பக்கம் போக முடியாதுங்க. எதிரில் போயிட்டு அண்டர் கிரவுண்ட் பேசேஜ் வழியாக வரணும். கார் பார்க்கிங் இந்த ஜூக்கு ஆப்போசிட் சைடில் தாங்க இருக்குது. கார் பார்க் பண்ணிவிட்டு அப்படியே இந்த பக்கம் அந்த அண்டர் கிரவுண்ட் பேசேஜ் வழியாக போயிடலாங்க. இதான் என்ட்ரன்ஸ். இந்த ஜூ பார்த்தீங்கன்னா மைசூர் பேலஸ்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. இப்போ அப்படியே நம்ம இந்த அண்டர் கிரவுண்ட் பேசேஜ் வழியாக இறங்கி போகிறோம். அப்புறம் டைமிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் டைம் வந்து காலையில் 8:30 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. ஈவினிங் வந்து 5:30 மணிக்கு க்ளோஸ் ஆகிடுதுங்க. அதே மாதிரி வீக்லி ஹாலிடேவும் இருக்குது ஒரு நாள். எவ்ரி வீக் பார்த்திங்கன்னா டியூஸ்டே வந்து ஹாலிடே. செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி வராதிங்க, அன்றைக்கி மட்டும் மூடியிருப்பாங்க. இது ஒரு நல்ல ஐடியாங்க அண்டர் கிரவுண்ட் பேசேஜ்ன்றது. முதல்ல நான் வந்திருக்கேன். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டில் எல்லாம் ஹெவி டிராஃபிக்காக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்குது. அண்டர் கிரவுண்ட் வழியாக வந்து இந்த வழியாக வந்தோன்னா நேராக அந்த ஸ்டெப்ஸ் ஏறி போனோன்னா நேராக உள்ளே போயிடலாம், ஜூக்குள்ளே போகலாம். ஜூக்குள்ளே என்ட்ரு பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா இங்கே டிக்கெட் கவுண்டர் இருக்குங்க. பாருங்கள் க்யூ நிற்கிது. டிக்கெட் கவுண்டரில் நிற்காம கூட டிக்கெட் வாங்கலாங்க. இங்கே பார்த்தீங்களா வச்சுருக்காங்க பாருங்கள் போர்டு. இங்கே ஸ்கேன் பண்ணோன்னா நம்ம டிக்கெட் வாங்கிக்கலாம். அப்படியே ஆன்லைன்லேயே பேமெண்ட் பண்ணிவிட்டு ஃபோனில் பே பண்ணோன்னே நம்ம வாட்ஸ்அப்புக்கு டிக்கெட் வந்துடுதுங்க. அடல்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு 120 ரூபா, சின்ன பசங்களுக்கு டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 60 ரூபாங்க. பாருங்கள் இந்த மாதிரி போர்டு தான் நிறைய இடத்துல வச்சுருக்காங்க. நம்ம ஸ்கேன் பண்ணி பே பண்ணோன்னா நம்ம வாட்ஸ்அப்புக்கு டிக்கெட் வந்துடும்.
தாமரையில் அமர்ந்திருக்கிற மாதிரி லக்ஷ்மி சிலை வச்சுருக்காங்க. அப்படியே நம்ம வணங்கிட்டு அப்படியே உள்ளே போகலாங்க. இந்த ஜூவோட மேப் பார்த்திங்கன்னா இங்கே வச்சுருக்காங்க. நம்ம எங்கே போகணுன்றதை இங்கே பார்த்துக்கலாங்க. இங்கே ஒரு ரவுண்டு சுற்றி வர்றதுக்கு 4 கிலோமீட்டர் நடந்து வரணுங்க. முடியாதவங்களுக்கு இங்கே பேட்டரி காரும் இருக்குது. வயசானவங்களாம் அதில் வரலாம். உள்ளே வந்தவொடனே நம்ம முதல்ல பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா பறவைகள் தாங்க. இந்த ஜூவில் மட்டும் பார்த்திங்கன்னா 25 நாடுகளை சேர்ந்த கிட்டத்தட்ட ஒரு 200 பறவைகள் இருக்குங்க. இங்கே ஒவ்வொரு இடத்துலையுமே போர்டு இருக்குங்க. அந்த பறவைகளை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஆந்தைங்க, சின்ன சைஸாக தான் இருக்குது. மேலே உட்காந்துட்ருக்கு, அது அவ்வளோ கிளியராக தெரியல இது. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இது வந்து கிரேட் இண்டியன் ஹார்ன்பில்னு போட்டிருக்குங்க. தமிழில் சொன்னோன்னா இருவாச்சி பறவை. அடுத்து பார்த்திங்கன்னா சாரஸ் கிரேன்னு போட்டிருக்குங்க. இது வந்து ஒரு வகையான கொக்கு தான். இதோட லைஃப் டைம் பார்த்திங்கன்னா 20 வருஷமாக, 20 வருஷம் வரைக்கும் உயிர் வாழும்னு போட்டிருக்காங்க இதில். அடுத்து பார்த்திங்கன்னா வெள்ளை மயிலுங்க. ஆனால் ஃபோட்டோவில் இருக்க மாதிரி மயில் வந்து தோகையெல்லாம் விரிச்சிலாம் நிற்கலைங்க. அடுத்த பறவை பார்த்திங்கன்னா ஸ்டார்க்குன்னு போட்டிருக்குங்க. இதை நம்ம ஊரில் வந்து நாரைன்னு சொல்லுவோம். இதுவும் கொக்கு வகைக்கு சேர்ந்தது தாங்க. பாருங்கள் எப்படி இருக்குது. பறவைகள் செக்ஷனே ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இதையே காமிச்சிக்கிட்டு இருந்தால் உங்களுக்கும் போர் அடிச்சிடும். என்னடா வெறும் பறவையே காமிச்சிக்கிட்டு இருக்கா, மிருகங்களெல்லாம் எப்போ காமிக்கிறேன்னு. அதனால் அப்படியே ஸ்பீடாக உங்களுக்கு அப்படியே காமிச்சிட்றேங்க இந்த பறவைகளை. இந்த பறவைகள் கூண்டுக்குள்ளே வச்சுருக்கிறது ஒரு சைடு மட்டும் இல்லைங்க, ரெண்டு பக்கமுமே இருக்குது. ரெண்டு பக்கமுமே நம்ம பார்த்துக்கிட்டு போகலாம். நான் பறவைகள் எத்தனை இருக்குதுன்னு சொன்னேன். அடுத்தது பார்த்திங்கன்னா மிருகம் இது வந்துடுது. மிருகங்கள் பார்த்திங்கன்னா இங்கே கிட்டத்தட்ட ஒரு 1450 மிருகம் இருக்குங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய மிருகம் பார்த்திங்கன்னா டைகருங்க. ராயல் பெங்கால் டைகர்னு போட்டிருக்காங்க போர்டில். இங்கே ஆனால் ஓப்பனாக தாங்க விட்ருக்காங்க, கூண்டுலாம் கிடையாது. பெரிய இடமா இருக்குது, நடுவில் விட்டுட்டாங்க. சுற்றியுமே அகழி வெட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட 15 அடி ஆழத்துக்கு வெட்டியிருக்காங்க இந்த அகழி. அதனால் பாதுகாப்பாக தாங்க இருக்குது. பாருங்கள், தெரியுதுங்களா? புலி பாருங்கள் படுத்திருக்கு. கடைசியில் ஒரு புலி தான் இருக்குது இந்த இடத்துல. இந்த ரைட் சைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி ரூம் மாதிரி கட்டியிருக்காங்க. நம்ம போய் உள்ளேருந்து பார்க்கலாங்க கண்ணாடி வழியாக புலியை. இந்த சைட்லேருந்து காமிக்கிறேன் பாருங்கள், பக்கமாக எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா பெரிய சைஸாக தாங்க இருக்குது. ஆனால் ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்கு போல இருக்குது இந்த டைமில். இன்னொரு புலி பாருங்கள் இங்கே நடந்து வந்துட்டுருக்கு, தெரியுதுங்களா? ரொம்ப தூரத்தில் இருக்குங்க பாருங்கள். அப்படியே ஸ்லோவாக நடந்து வந்துட்டுருக்கு. அடுத்த மிருகம் பார்த்தீங்களா, கிங் ஆஃப் அனிமல்ஸுங்க, லயன் தான். சிங்கம் தான் பார்க்க போகிறோம் இங்கே. பாருங்கள், இந்த இடத்துல நிறையா பேர் க்ரௌடு அதிகமாக இருக்குது. எப்போவுமே சிங்கம்னாவே ஒரு தனி இது தாங்க. நிறையா ஃபுல் க்ரௌடு பார்த்துட்ருக்காங்க இங்கே. ஆனால் ரொம்ப தூரத்தில் இருக்குங்க. ஒரு சிங்கம் மட்டும் பெண் சிங்கம் உக்காந்துட்ருக்கு. அப்படியே இந்த பெண் சிங்கத்தை உங்களுக்கு பக்கமாக காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அது பாட்டுக்கு அமைதியாக உட்காந்துருக்குங்க. அந்த பக்கம் திரும்பி அதுவும் உட்காந்துருக்கு. மக்கள் இந்த பக்கம் நிறையா க்ரௌடு இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் திரும்ப கூட இல்லை. அந்த சைடு திரும்பி ஒரு ஆக்ஷனும் இல்லாமல் அப்படியே அமைதியாக உட்காந்துருக்குங்க.
க்ரௌடு இங்கே இருக்கிறவங்கெல்லாம் என்ன தான் சத்தம் போட்டாலும் அது திரும்ப மாட்டேங்குதுங்க. இன்றைக்கி கவர்மெண்ட் ஹாலிடேவாக இருந்து கூட ரொம்ப அதிக க்ரௌட்லாம் இல்லைங்க, நார்மல் க்ரௌடு தான். ஆனால் வீக் டேஸில் வந்தால் ஃப்ரீயாக பார்க்கலாம் எல்லாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கொரில்லா. இந்த கொரில்லாவை பார்க்குறதுக்கும் பார்த்திங்கன்னா இங்கே க்ரௌடு வந்து அதிகமாக இருக்குங்க. எல்லாம் சவுண்டு கொடுக்குறாங்க, அது ஆனால் திரும்பவே மாட்டேங்குது. இது பார்த்திங்கன்னா ஆஃப்ரிக்கன் கொரில்லாங்க. ஆஃப்ரிக்காவில் தான் பார்க்க முடியும் கொரில்லா, இந்தியாவிலலாம் கொரில்லா கிடையாதுங்க. அங்கேருந்து தான் இங்கே கொண்டு வந்திருக்காங்க. பாருங்கள், எல்லாம் கையாட்டுறாங்க, எது பண்ணுறாங்க, அது நவுற கூட மாட்டேங்குது. ரொம்ப நேரம் கழிச்சு இப்போ தாங்க எந்திரிக்குது. பாருங்கள், எதுமோ சாப்பிடுது எடுத்து பக்கமாக காமிக்கிறேன் பாருங்கள். சைஸ் பிரம்மாண்டமாக இருக்குங்க. மூஞ்சே காமிக்க மாட்டேங்குது. அப்போவும் பார்த்தீங்கன்னா எதிர்பக்கம் தான் உட்காந்துட்டு இருக்குது, அந்த சைடு பார்த்த மாதிரி. இங்கே பார்த்தீங்களா, ரெண்டு கொரில்லா அப்படியே போய் செவுத்து ஓரத்தில் உட்காந்துக்குச்சுங்க. செவுத்துல சாஞ்சிட்டு உட்காந்துட்டு இருக்குது அப்படியே. முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஜூவில் நடக்க முடியாதவங்க பேட்ரி கார்லேயும் வரலாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் நின்று பார்த்துட்டு போகலாம். பாருங்கள், நிற்கிது பாருங்கள் பேட்ரி கார். டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 240 ரூபா. அடுத்து நம்ம பார்க்க போகிற அனிமல் பார்த்தீங்கன்னா ஒரு பவர்ஃபுல்லான அனிமலுங்க, ரைனோசரஸ். தமிழில் சொன்னோன்னா காண்டாமிருகம்னு சொல்லுவோம். ஆனால் இது இந்தியன் ரைனோ இல்லைங்க, இது வந்து ஆஃப்ரிக்கன் ரைனோசரஸ். நம்ம இந்தியாவில் அசாமில் இருக்க ரைனோசரஸ் பார்த்திங்கன்னா ஒரு கொம்பு தாங்க இருக்கும். இது ஆஃப்ரிக்கன் ரைனோசரஸ் பார்த்திங்கன்னா ரெண்டு கொம்பு இருக்கும். இது இந்த ஆஃப்ரிக்கன் ரைனோ பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் இருக்குங்க, அதனால தான் ஒயிட் ரைனோன்றாங்க. இதே இந்தியன் ரைனோசரஸ் பார்த்திங்கன்னா இவ்வளோ ஒயிட்டாக இருக்காதுங்க, கொஞ்சம் டார்க் கலராக இருக்கும் அது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து சிறுத்தைங்க. பாருங்கள், தெரியுதுங்களா? போகுது, அப்படியே நடந்து போகுதுங்க ஸ்லோவாக. ஆனால் இதிலெல்லாம் ரொம்ப லாங்கில் இருக்குங்க. ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா சிறுத்தை வந்து எவ்வளோ உயரம்னாலும் பாயுன்றனால ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க, எல்லாம் கம்பி வேலி போட்டு. பாருங்கள், அப்படியே ஸ்லோவாக நடந்து வந்து உக்காந்துக்குச்சிங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஜீப்ராங்க, வரிக்குதிரை நிறையா இருக்குங்க. அடுத்து நம்ம இங்கே பார்க்குறது பார்த்திங்கன்னா கரடிங்க. இங்கே கரடியிலே 2-3 வகை வச்சுருக்காங்க. இது ஒரு வகையான கரடி. இப்போ நம்ம மான்கள் பார்த்துட்ருக்கோங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்குங்க இந்த இடத்துல. ஆனால் 2-3 வகையான மான்கள் வெவ்வேறு பக்கமாக வச்சுருக்காங்க. இங்கே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது மான்கள். கொம்பு இல்லை ஆனால் இந்த மான்களுக்கெல்லாம். இந்த இடத்துல இருக்கிறது பார்த்திங்கன்னா இன்னொரு வகையான மான்கள்ங்க. இது வந்து எல்லாம் ஒரே இடத்துலையே போய் அப்படியே நின்றுட்டுருக்குங்க எல்லாம். பாருங்கள், எவ்வளோ மான்கள் இருக்குது, ஆனால் ஒரே இடத்துல இருக்குது. இங்கே என்ன போட்டிருக்குன்னா ஸ்ட்ரைப்டு ஹேனாங்க, கழுதை புலி. அதுலேயே கோடு போட்ட மாதிரி வரி கழுதை புலி போல் இருக்குது. பாருங்கள், அப்படியே தெரியுது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது யானைங்க. யானைகள் வந்து இந்த ஜூவில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 10 யானைக்கு மேலே இருக்குங்க. அதிகமான யானைகள் தான் மற்ற ஜூவை கம்பேர் பண்ணும்போது இங்கே அதிகமாகவே இருக்குது. இங்கே இருக்கிற யானைகள்லாம் பார்த்திங்கன்னா இந்திய யானைகள் தான்.
அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு பவர்ஃபுல்லான அனிமலுங்க, பைசன், காட்டெருமைங்க. பாருங்கள், நிறைய இருக்குது. அப்படியே ஸ்லோவாக போயிட்டுருக்குது அங்கேயும் இங்கேயும். முன்னாடி நம்ம இந்தியன் எலிஃபெண்ட் பார்த்தாங்க. இது பார்த்திங்கன்னா ஆப்பிரிக்கா யானைங்க. இந்த ஆப்பிரிக்கன் எலிஃபெண்ட்டுக்கு பார்த்திங்கன்னா தந்தம் நீளமாக வளைஞ்சி இருக்குங்க. நம்ம முன்னாடியே ஒரு கரடியை பார்த்தாங்க. அது ஒரு டைப்பான கரடி போல் இருக்குது. இது பாருங்கள், இங்கே ஒரு டைப் வச்சுருக்காங்க பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நல்லா சைஸ் பார்த்திங்களா, எவ்வளோ பெருசு இருக்குங்க. நல்லா பிளாக் கலராக இருக்குது. அப்படியே அந்த திட்டு மேலே போயிட்டு போயிட்டு நடந்து நடந்து வந்துட்டுருக்கு திரும்பி திரும்பி. இதே அகலியில் அந்த சைடு ஒரு கரடியை பார்த்தீங்க, இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு கரடியை பாருங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கு. ஒரு பெரிய கட்டைங்க, அதை எடுத்து கடிச்சிக்கிட்டு இருக்குது அப்படியே வச்சு பாருங்கள். ஆனால் நல்லா பெரிய சைஸாக தான் இருக்குது இதுவும். ஜூக்குள்ளே என்ன ஒரு பில்டிங் மாதிரி இருக்குது அப்படின்னு போய் பார்த்தா ஒரு சின்ன ஸ்டேடியம்ங்க. சின்னதாக தான் இருக்குது. கேலரி பாருங்கள், சுற்றியுமே கேலரி. அதில் உட்கார்ற மாதிரி உட்காந்து பார்க்குற மாதிரி. எதிரில் பார்த்தீங்கன்னா ஒரு எல்இடி டிவி ஓடிட்டுருக்கு. அதில் வந்து மிருகங்களை பற்றி தான், இந்த அனிமல்ஸை பற்றி தான் காமிச்சிட்ருக்காங்க. இது பார்த்தீங்களா இந்தியன் ரைனோசரஸுங்க. எப்படி இருக்குது பாருங்கள், இந்திய காண்டாமிருகம். ஒரு கொம்பு தான் இருக்கும் அது. முதல்ல நம்ம பார்த்தது வந்து ஆப்பிரிக்கன் காண்டாமிருகம், அதுக்கு 2 கொம்பு இருந்தது. அப்படியே போகுது நடந்து. அடுத்து மான் தாங்க. நேம் பார்த்தீங்கன்னா சம்பர்னு போட்டிருக்கு. நிறைய இருக்குங்க அங்கே பாருங்கள், எவ்வளோ இருக்குது. மான் தான் இந்த ஜூலேயே அதிகமாக இருக்கும் போல இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் நிறையா வச்சுருக்காங்க. ஆனால் இதுக்கெல்லாம் கொம்பு இல்லைங்க இந்த மான்களுக்கு. ஏறக்குறைய எல்லா அனிமல்ஸுமே இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது என்னன்னு தெரியுதுங்களா? தண்ணியில் இருக்குது பாருங்கள், ஹிப்போபோட்டமஸ், நீர் யானை. தண்ணியில் ஒன்று இருக்குது, மேலே ஒன்று இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த நீர் யானை ரெண்டும் என்ன சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்கள். சோளத்தட்டு மாதிரி இருக்குது. இந்த இடத்துல இருந்து பார்க்கலாங்க, பக்கமாக தெரியுது பாருங்கள் இந்த ஹிப்போபோட்டமஸ் நீர் யானை. இங்கே ஜூவில் வேலை செய்கிறவர் போல இருக்குங்க. அவர் அப்படியே அந்த சோளத்தட்டை தூக்கி தூக்கி போடுறாரு பாருங்க. அந்த நீர் யானைக்கு உணவு போல இருக்கு இன்றைக்கி. இப்போது ஒவ்வொரு கட்டாக தூக்கி போடுறாரு அப்படியே. இந்த மைசூர் ஜூவோட ஹைலைட்டான ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க. இந்த மிருகத்தை வேற எங்கேயும் அதிகமாக பார்க்க முடியாது. ஜிராஃபி, ஒட்டகச்சிவிங்கி பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்தியாவிலே பார்க்க முடியாது. ஆப்பிரிக்கனில் தான் நிறையா இருக்கும். இந்த பிரம்மாண்டமான மிருகத்தை பார்த்தீங்களா, ஜிராஃபி. லைஃப்பில் ஃபஸ்ட் டைமாக தான் நிறையா பேர் பார்ப்பாங்க இது. நானுமே ஃபஸ்ட் டைம் இப்போ தாங்க நேரில் பார்க்குறேன். நிறையா சில்ட்ரன், பிள்ளைங்கள்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி பார்க்குறாங்க இந்த ஜிராஃபியை. நிறையாவே இருக்குங்க, 10க்கு மேலே இருக்கும் போல இருக்குது. இந்த ஜூவில் இந்த ஒட்டகச்சிவிங்க பார்க்குறதுக்கே ஒரு த்ரில்லிங்காக இருக்குங்க. பாருங்கள் பக்கமாக எப்படி இருக்குது பார்த்தீங்களா? உண்மையாலுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க இது. இங்கே இந்தியாவில் வந்து இந்த மிருகத்தை பார்க்குறது, அதுவும் இத்தனை ஒட்டகச்சிவிங்க பார்த்தா த்ரில்லிங் தாங்க. இந்த மைசூர் ஜூக்கு வந்தோன்னா நமக்கு குறைஞ்சபட்சம் 3 மணி நேரம் வேணுங்க. அப்போ தான் 4 கிலோமீட்டர் சுற்றி எல்லாமே கம்ப்ளீட்டாக கவர் பண்ணி பார்க்க முடியும். நானே இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரெப்டைல்ஸு, பாம்பு வகைகள், குரோக்கடைல்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிக்கவே இல்லை, நானும் பார்க்கவே இல்லை. பாருங்கள் இப்போ எக்ஸிட்டு வந்துருச்சு. இங்கே கூட பாருங்கள் 3 ஒட்டகம் இந்த கடைசியில் கூட நின்றுட்டுருக்கு.
கடைசியாக இந்த ஜிராஃபியை பார்த்துட்டு அப்படியே வெளியே கிளம்பலாங்க. பாருங்கள், எக்ஸிட் இதுதான். இந்த வழியாக போனால் கீழே அண்டர் கிரவுண்ட் பேசேஜ் வழியாக போய் நம்ம வெளியே போயிடலாம். இந்த வீடியோவையும் இதோட முடிச்சுக்கிறேங்க. எல்லாருமே இந்த மைசூர் ஜூ வீடியோவை பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் மிருகம் பறவைகள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. மைசூர் வந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி வந்து பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Okay, bye.